Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 66:6. கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் மோசேயை கொண்டு எகிப்தியருக்கு செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் அநேகமாக இருக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் பார்வோனிடமிருந்து வரும்போது வருகிற வழியெல்லாம் சகல அதிசயங்களை செய்தார். ஆனால் பார்வோனுடைய சேனைகளும் பார்வோனும் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், ஏன் ஆண்டவரே எங்களை இங்கே கொண்டு வந்தீர்? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாக இருக்கும் என்றார்கள். மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்கள் என்றான். கர்த்தர் மோசேயின் கோலை ஓங்கி, உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராம் முழுதும் பலத்த காற்றினால் சமுத்திரம் ஓங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் எல்லாரும் அதில் நடந்து போனார்கள். கர்த்தர் கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். அங்கே கர்த்தரால் களி கூர்ந்தார்கள். உங்களுடைய வாழ்வில் சமுத்திரம் போன்ற காரியங்கள் வந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களை களி கூறச் செய்வார். ஆமேன்.